ஆ
அந்த கும்பாபிஷேகத்துக்கு முளைப்பாரி ஓட்டாங்க. என்னடி சக்கலாத்தி உன் புருஷன் கட்டினது கேட்கிற கேட்கலே பாரு.
சரி.
இருந்தாலும் இன்னைக்கு எங்க அக்கா தங்கச்சி பூரா இன்னைக்கு நம்ம கும்பாபிஷேகத்துக்கு நம்ம வந்திருக்காங்க.
ஆ சரி.
அதனால இன்னைக்கு நம்ம விநாயகருக்கு அந்த மண்டல பூஜைக்கு நானு முளைப்பாரி போட்டிருக்கேன்.
ஆ பூஜைக்கு மலைப்பாறை போட்டிருக்கீங்க.
உண்டக்கு மண்டக்க தொடாத ரெடி சக்கலாத்தியா வாப்பா எதனாலும் செஞ்சுட்டு இருக்காத. இருந்தாலும் நானும் ஒழுக்கம் ஜல்லக்கமா வரணும், ஒழுக்கம் ஜலக்கமா வரணும்.
ஆ ஆ சரி.
அதனால எங்க எங்க எங்கிட்ட பூரா எங்க அக்கா தங்கச்சி பூரா நிறைய உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா, அக்காவுக்கு தந்தி போட்டான்.
அங்க பாரு எங்க மாமன் பாக்குற பாரு, உன் பார்வையே சரியில்லை, குருன்னு கண்ணை குத்தி புரியும் பாத்துக்க, என்ன அங்கேயே பாத்துட்டு இருக்க. இருக்கட்டும்.
ஆ
இருந்தாலும் நானும் ஒழுக்கம் ஜலக்கமா பாடி கோளாறு வரணும்.
பாடி வரணும், கோளாரா.
அதனால என்னை யார் கூப்பிட போறது?
ஆ நான் கூப்பிட்டுறேன்.
கூப்பிடுங்க பாப்போம்.
ஆ
என்னடி சக்கராத்தி சேலை தூக்கிட்டு பாக்குற?
அண்ணா
உனையமே நானும் பொம்பளை பொம்பளை தானே.
அடியே மூக்காயா.
என்னடா பொண்டுக சட்டி
ஏய் ஏய்
கடிக்காத கடிக்காத பாரு என்ன பேசுறானோ முன்னாடியே.
அக்கா, உன்னை வரையிலே என்ன சொன்னேன்?
என்ன மாமா?
வண்டியில வரையில எங்க சொந்தக்காரங்க ஊரு ஒழுக்கல் சலுக்குமா பாடி வரணும்னு சொன்னா இல்லையா?
ஆமா மச்சான், உங்க முகம் இருக்குல்ல, உங்க முகம் வந்து பொன் போல ஐ பொண்ணு உங்க முகத்துல இருக்கு.
ஆ ஆமா, ஐ பொண்ணா.
அதனால பொன் போல சட்டின்னு சொன்னேன்.
சரி சரி.
சக்கராத்தியா உங்காதுக்கு எதுவும் பொட்டு சட்டி கேட்டுக்குமோ?
ஐயோ. ஆ சரி.
இருக்கட்டும். இருந்தாலும் தண்டட்டி உனக்கு தரேன், போகும்போது நீ வாங்கி மாட்டிக்க.
ஆ
அப்புறம் இல்ல என்ன நீங்க பாட்டோட கூப்பிடுறீங்களா?
ஆ பாட்டோட கூப்பிட்டுறவா?
கூப்பிடுங்க பாப்போம்.
ஆ சரி.
உம்
ஏறாத மலை மேலே இழந்த படுத்திருக்கு, இழந்த படுத்திருக்கு, ஏறி உழுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா இளஞ்சிட்டு பொண்டுகளா. பாட்டு சத்தம் கேட்கலையா, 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 பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம், ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம்.
ஓட பக்கம் போறீங்களா? ஆ ஆ இல்ல மீன் கீனு பிடிக்கலாம்.
ஏய், எதுக்கு ஓட பக்கம் கூப்பிட்ட? மாமா, இன்னைக்கு நம்ம ஓட பக்கம் கூப்பிட்டா எதுக்கு கூப்பிடுவாங்க?
ஆ ம் எதுக்கு கூப்பிடுவாங்க?
நூறு நாள் வேலைக்கு கூப்பிடுவாங்க.
நூறு நாள் வேலை.
நூறு நாள் வேலைக்கு கூப்பிடுவாங்கல்ல.
ஆமா.
அதனால இங்க மாதிரி என் புருஷன் தனியா உட்காந்து நோண்டிட்டு இருக்க.
ஆ
யாத்து இங்க மாதிரி என் புருஷனை பாத்தியா?
செல்லு செல்லையா? ஆ நல்லா இருக்காரு ஆளு.
எங்களுக்கு காமி கடிக்காத கடிக்கும் உட்காந்துருக்க. அப்படி எழுந்து உட்காரு.
என்ன அவர் கிளப்பி விட்டு எப்படி வந்துருவாரு?
இல்ல இல்ல, அவர் வந்து உட்காருவாரு. வெக்கமா இருக்காமுல்ல.
ஆ
ஆமா. டேய், ஐயா அப்பா, ஏ என்ன மாமா உன் பாட்டுக்கு கீழே விழுந்து கிடக்க? இருக்கட்டும், கட்டில நேரம் போட்டு உட்காந்துருங்க மாமா.
ஆ சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
என் புருஷன் கோவிச்சுக்கிட்டு போனார்ல, கட்டில உட்காந்துரு, கட்டில ஒடிஞ்சு போய் டொபக்குன்னு ஒடிஞ்சு வச்சு இருக்கட்டும்.
சரி. பதட்டத்துல விழுந்துட்டாரு. ஆ
பதட்டத்துல விழுக தானே செய்யணும்.
ஆமா.
அதனால நீங்க என்னை கூப்பிட்டீங்க.
ஆ ஆ ஆமா, இந்த வந்திருக்கல்ல.
இப்ப என் தங்கச்சி வந்திருக்காள. அடியே அடி தங்கச்சி லட்சுமி,
ஆ லட்சுமி. ஆ
புழு கலர் என்ன பாக்குது, புழு கலர் என்ன பாக்குது, மச்சா கூட இருந்து உத்து பாக்குது.
சரி.
புழு கலரு ஏ புழு கலரு ஏ புழு கலரு என்ன பாக்குது, மச்சா கூட இருந்து உத்து பாக்குது. புழு கலரு.
அடியே, அவர் ஆர்மியில இருக்கவர் மாதிரி இருக்காரு.
அடியே, நீ என்ன வேணாலும் செய்யும் முத்தம் கூட.
ஏன் அவர் என்னடி பாஸ்போர்ட் சைஸுக்கு போட்டோ இருக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு.
அடியே, நீ என்ன வேணாலும் செய்ய, என் பாடுக்கு உட்காந்துருக்கேன்னு என்ன பார்த்தா அம்மா
என்னது? அதுதான் போட்டோ எடுக்கிற மாதிரி உட்காந்துருக்காரு.
நீயும் ஒரு பக்கம் நோக்கமா தான் இருந்துடுற போல. இருக்கட்டும், இருந்தாலும் அடி தங்கச்சி, அடியே லட்சுமி, அக்காவை எப்படி கூப்பிட போற?
அக்கா நான் தான் அக்காவையா? ரெண்டு பேரும் சேர்ந்து கூப்பிடவா?
ரெண்டு பேரும் சோந்தி கூட கூப்பிடுங்க.
உனக்கு ஒருத்தி பத்தாது, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கோம். உங்க தண்டவாளத்தை தண்டவாளத்தை வயிற்றுல அப்ப
அடியே, எனக்கு பத்து பேரா இருந்தாலும் பத்தாதடி.
ஏய், உனக்கு ஒழுங்கா தெரியுமா முத?
என்ன
அங்கே நான் கண்ணு தெரியாத மாதிரி பாடிட்டு இருக்கேன்.
அடியே, என் இந்த மாதிரி என் புருஷன் பேசுனேன், அவர் அங்கிட்டு போய் கட்டில சாத்துக்கிட்டு உட்காந்து கிடக்காரு.
என்ன பேசுன?
இங்கிட்டு என் குழந்தைனார்ட்ட பேசினேன், அவர் தண்ணி ஓட்டிருக்கேன்றார்.
சரி, என்னது தந்தியா தண்ணியாடி?
தண்ணி ஓட்டுருக்காரா? தண்ணி தண்ணி ஓட்டிருக்காரா?
அப்படியா? ஆ
அதனால அக்காவை நீ கூப்பிடுறியா?
கூப்பிடுறேன்.
கூப்பிடு பாப்போம்.
சரி.
உம்
ஏ அக்கா அக்கா, ஏ முக்காய் அக்கா, ஏ அக்கா அக்கா, ஏ முக்காய் அக்கா.
அடி ரங்கஜி ரங்கஜி, அடி ரங்கஜி ரங்கஜி, அடி ரங்கஜி ரங்கஜி, அடி ரங்கஜி ரங்கஜி.
ஏடி சக்கலாத்தி எதுக்கு ஓடுறா? தண்ணி வேணும்னா கேட்க வேண்டியதானே? கோபாடுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்க. இருக்கட்டும். அடியே
சொல்லுடி.
எங்க அக்காக்காரங்க என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
சக்கரத்தை நீ உன் பாட்டுக்கு ஆடு, நான் உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு பயந்துக்கிட்டே போறேன் சக்கலாத்தியாவ.
அப்படியாடி?
நாங்க வந்து மொத்தம் அக்கா தங்கச்சி ஏழு பேரு.
ஏழு பேரு.
ஏழு பேர்த்துல நான் ஒரு ஆளு மூணாறு எஸ்டேட்ல கட்டி கொடுத்துருக்காங்க.
மூணாறுலையா?
ஆமா.
பரவாயில்லையடி.
மிச்சம் அஞ்சு ஆறு அக்கா தங்கச்சியே இந்த ஊர்ல தான் உட்கார்ந்து இருக்காங்க. இங்க வேறு இவ மூத்தவ, இவ ரெண்டாவதுவ, இவ தான் மூணாவது.
சரி, அப்புறம்
சக்கலாத்தியா மொத்தம் எங்க அஞ்சு ஆறு பேர் இங்க இந்த ஊர்ல உலக்குடியில வாக்கப்பட்டிருக்காங்க.
சரிடி.
இதை விட என்னன்னு கேட்டேன்டா, இந்த ஊர்ல இன்னைக்கு நம்ம இந்த உலக்குடியே பேரும் புகழும் பெற்ற இந்த உலக்குடின்னு எப்படி தெரிஞ்சு தெரியுமா?
என்ன எப்படி?
இன்னைக்கு எங்க தாத்தா நடராஜர் இருக்கார்ல, நாடக நடிகர் பப்புனுக்கு இங்க ரொம்ப உலகம் உள்ள இங்க தெரியும்.
சரி,
நம்ம உலக்குடியில எங்க தாத்தா நடராஜன் பப்புனுண்டாலே ஊர் உலகம் ஊர் அப்படியே உட்கார்ந்த சனம் எந்திரிக்காது.
சரிடி.
இன்னைக்கு அப்படிப்பட்ட வாழ்ந்த இன்னைக்கு எங்க அப்பா ஊர் வாழ்ந்த ஊரு.
ம்
இன்னைக்கு அடுத்து அந்த புகழப்படுறதுக்கு எங்க சித்தப்பா செல்வம் செல்வ நாடகத்துல தாளம் போடுவார்ல, கடிக்கிற கடிக்க எங்கிட்டு கிடைக்கா எங்கிட்டு தண்ணியை போட்டு தூங்கிறான்னு தெரியல.
ஆ ஆமா,
இருந்தாலும் எங்க சித்தப்பா வேற இருக்கிறா, அங்க உட்காந்துருக்கியா? உட்காந்துரு.
உட்காந்துருக்காரா? சரி.
இருந்தாலும் நானும் ஒழுக்கம் செழுக்கமா வரணும்.
ம் ஆமா.
அதனால இந்த குடத்துக்குள்ள இழந்த பழம் வச்சிருக்கேன்.
ம் இழந்த பழம் வச்சிருக்க,
இந்த இழந்த பழம் யார் யாருக்கு வேணும்?
வேணுமென்றெல்லாம் வித்துட்டு வாடி.
இருடி ஒரு நிமிஷம் பொறி.
என்னடி அங்கே போயிட்டு இருக்க?
எப்போ கேமராக்கார உனக்கு இழந்த பழம் வேணுமா? நல்லா கடுக்கு முடுக்குன்னு மெல்றா கடிக்கு. இழந்த பழம் இழந்த பழம் அப்படி செக்க வந்த பழம் எல்லாமே வாங்கு பழம் அப்படி இழந்த வராத பழம். அடியே சக்கலாத்தியா இழந்த பழம் இழந்த பழம். ஏய் இவன் எவ்வளவு இழந்த பழம் வாங்குற மாதிரி தெரியல. ஒருத்தி சேலைய பின்னாடி அவுத்து விடுறான்.
அடி லூசு, இப்படிலாம் வித்தா வாங்க மாட்டாங்கடி.
அப்புறம் எப்படி
நான் சொல்ற மாதிரி விற்கணும்.
எங்க போடு பாப்போம்.
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பார்த்தையே, எடுத்து பார்த்த பழங்கள் இல்லை இம்மா சைஸ் பார்த்தையா. எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பார்த்தையே, எடுத்து பார்த்த பழங்கள் இல்லை இம்மா சைஸ் பார்த்தையா. கைக்கு அடக்கமா நீ கடிச்சு பார்த்தா வாட்டமா இருக்குது. இதுதான் ஊரையெல்லாம் இசு இசு இசுன்னு இருக்குது.
இழந்த பழம்.
ஐயோ போச்சு.
ஏய்
ஆனா நீ எல்லாம் எப்படி இவ்வளவு மேல அப்பா விழுந்த இப்ப மட்டும் ஏன் விழுக மாட்டேற?
ஏய் இங்க ரீ அவர் திரும்புறாங்க.
என்னடி
என்னடி பண்ண அவர் மேல விழுந்து?
அடியா எங்க மச்சான் எங்க கொழுந்தேன், அதனால நான் மேல விழுவேண்டி.
என்ன கொழுந்தன மேல விழுவியா?
அதாவது எனக்கு கொழுந்தேன்,
அவர் பா மூச்சு விடாம உட்கார்ந்து இருக்கிறாரு.
உனக்கு மச்சான், நீ கூட மேல விழுடி.
ஏய்
இருக்கட்டும் இருந்தாலும் நானும் ஒழுக்கம் ஜலுக்கமா வரணும்.
ம் ஆ ஆமா, எப்படி வருவ?
ஆனா எப்படி வர்றேன் தெரியுமா? அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நினைப்பேன், சீனி சக்கரை போல இருப்பேன். மச்சான் சீனி சக்கரை போல இருப்பேன்.
ஆமா. ஏ இந்தா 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 இந்தா.
நாலூறு நல்ல தண்ணி நடுத்தர உப்பு தண்ணி, நாலூறு நல்ல தண்ணி நடுத்தர உப்பு தண்ணி, இந்த ஊரு பைப்பு தண்ணி, இந்த ஊரு பைப்பு தண்ணி, இங்க வாங்க வாங்க வர மச்சான், இங்க வாங்க வாங்க வர.
ஏய் ஏய் இந்தாடி நிப்பாட்டி, அங்க என்னடி நடக்குது?
என்னடி?
எவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. இப்படியா பண்ண ஒரு பொம்பளை?
நான் ஆடி பாடி வந்தேன். ஆடி பாடி வந்து ஆத்திர தலக்குனால அதை அடக்க முடியல.
எதை?